அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை தேடுவதும் வேலை கிடைப்பதும் அரிய செயலாகத்தான் உள்ளது. அது மட்டுமின்றி வேலை கிடைத்தும் அதில் நிரந்தரமாக பணியாற்ற முடியாத சூழ்நிலை பலருக்கும் உள்ளது. இப்படியான நேரத்தில் பெரும்பாலானோர் சொந்தமாக ஏதாவது தொழில் செய்து கொள்ளலாம் என்றுதான் யோசிக்கிறாங்க. இத்தகைய சூழ்நிலையால் இன்று பலரும் சொந்த தொழில் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறாங்க. இது உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு தொழிலை துவங்குவதற்கு முன்பு நாம் அதற்கான முன்னேற்பாடுகளை சரியான முறையில் செய்துவிட வேண்டும். அது தொழில் பற்றிய அனுபவமாக இருக்கட்டும் அல்லது அதை சார்ந்த அனுபவமாக இருந்தாலும் முறையாக தெரிந்த பின் தான் துவங்க வேண்டும். இத்துடன் எந்த தொழிலும் நம்முடைய மேற்பார்வையில் பார்ப்பதுதான் மிகவும் சிறந்தது. இப்படி நீங்கள் துவங்கும் தொழில் சிறியதாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய அளவில் இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கும் முயற்சியுடன் சேர்த்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் செய்து பாருங்க. இதன் மூலம் உங்க தொழில் பல மடங்கு விருத்தி அடைவதற்கான யோகம் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில்தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி இந்த மந்திரத்தை சொல்ல துவங்கும் நாள் வளர்பிறை நாளாக இருக்க வேண்டும். தேய்பிறை நாள்ல இதை சொல்ல தொடங்க வேண்டாம். ஏனெனில் நம்முடைய வியாபாரமானது பெருக வேண்டும் அல்லவா? பிரம்ம முகூர்த்த வேளையில் குளித்த பிறகு ஒரு புது செப்பு சொம்பு எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி சிறிதளவு பச்சை கற்பூரம், சிறிதளவு மஞ்சள் இரண்டையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுங்க. அதன் பிறகு பூஜை அறையில் அமர்ந்து கீழ்வரும் மந்திரத்தை சொல்ல துவங்குங்க. ஓம் கிரீம் தும் துர்காயை சர்வ தர்சா கிரீம் தும் பட். இந்த மந்திரத்தை சொம்பு தண்ணீரை கையில் வைத்துக்கொண்டு 108 முறை சொல்லுங்க. அதன் பிறகு நீங்கள் தொழில் செய்யும் நிறுவனம் அல்லது கடை எதுவாக இருந்தாலும் அங்கு இந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. இந்த தண்ணீரை அனைத்து இடத்திலும் தெளிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம். இதை அனைத்து இடத்திலும் தெளித்த பிறகு மீதம் தண்ணீர் இருந்தால் நீங்கள் வியாபாரம் செய்யும் இடம் அல்லது பணம் வைக்கும் இடம் இருக்கும் அல்லவா, அந்த இடத்தின் ஈசானி மூலையில் ஒரு மரப்பலகையின் மீது இந்த சொம்பை வையுங்க. இதில் நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரை கையில் வைத்து மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்த பிறகு சொம்பை தரையில வைக்கக்கூடாது.
இந்த பரிகாரத்தை புதிதாக தொழில் துவங்குபவர்களும் செய்யலாம். ஏற்கனவே தொழில் துவங்கி நடத்தி கொண்டிருப்பவர்களும் செய்யலாம். எந்த ஒரு செயலையும் துவங்குவதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்தால் அதற்கான பலன் சற்று கூடுதலாக கிடைக்கும். அவ்வளவுதான். இந்த பரிகாரத்தோடு நீங்கள் வியாபாரத்தை விருத்தி செய்வதற்கான முயற்சியையும் எடுங்கள். இந்த பரிகாரமும் உங்கள் முயற்சியும் சேர்ந்து நிச்சயம் உங்களுக்கு வெற்றியையே தேடித்தரும். முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது போல பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.